வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். பிரசன்னம் அப்படிங்கிறத மறுபடியும் சில கேள்விகள் இருக்குது, அதை நண்பர்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தலாம். கேரளாவில் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் பிரசன்னம் அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அந்த குருவை நம்ம காலபுருஷனுக்கு 9ன்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அந்த குரு பகவானுடைய நகர்வை வச்சு தான் நம்ம பிரசன்னம் அப்படிங்கிறது சொல்லுவோம். இப்போ குரு பயிற்சி ஏப்ரல் மாதம் ஆச்சுன்னா அடுத்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அடுத்த அது சார்ந்த கேள்விகள் அவங்க அடுத்த வருஷம் தான் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு கால அளவு இருக்குது. பிரசன்னம் பார்க்குறவங்களும் சரி, சொல்லக்கூடியவங்களும் சரி, இதுக்கு விதிமுறை இருக்குதானா? கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி பிரசன்னம் வந்து கால வேளையில் மட்டும்தான் பார்க்கணும், மாலை நேரங்களில் பார்க்கக்கூடாது. இப்போ உதாரணமாக நம்மள்ட்ட பிரசன்னம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா காலம்பரை ஒரு 8 மணிலேருந்து இல்லைன்னா 6 மணிலேருந்து சூரியன் உதயமான பிறகு மதியம் சூரியன் வந்து உச்சியிலேருந்து அஸ்தமனமாகக்கூடிய அந்த நேரங்களில் பிரசன்னம் பார்க்க மாட்டோம். உச்சி வேளையில் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நான் அப்படிங்கிறது பிரசன்னம் பார்ப்போம். இப்போ பிரசன்னம் கேட்குறவங்க எப்போதுமே ஒரு தெளிவான மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அப்போ பிரசன்னத்துக்கு ஒரு 120க்குள்ள நம்பர் கேட்டு பிரசன்னம் சொல்லுவோம். இப்போது சாஃப்ட்வேரில் வந்து ரேண்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ரேண்டமாக கிளிக் பண்ணோன்னா அதில் 120க்குள்ள ஒரு நம்பர் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது வந்து பிரசன்னத்துக்கு கரெக்டாக ஒத்துழைக்குமானா அங்கே அவங்களுடைய கேள்விகளுக்கு அந்த பதில் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் நடக்குங்கிறது, இந்த முயற்சிகள் இப்போத்துலேருந்து ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அங்கே குறிகாட்டும். இப்போ ஒருத்தங்க வந்து வீடை பற்றி கேள்வி கேட்டாங்க, வீடு கட்டலாமா வீடு வாங்கலாமா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. இப்போ ALP லக்னம் பார்த்தீங்கன்னா மீன லக்னம், ரேவதி நட்சத்திரம் 4வது பாதமாக போயின்னு இருக்குது. இந்த லக்னத்துக்கு 4க்கும் 7க்கும் அதிபதி புத பகவான். அவர் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல இருக்குது. நல்லா இருக்குதானா? ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இந்த லக்னாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ வீடு சார்ந்த கேள்வி சரிதானான்னு முதல்ல நிர்ணயம் பண்ணணும். எப்போதுமே பிரசன்னம்ங்கிறது நம்மளுடைய கேள்வி கரெக்டாக அங்கே குறிகாட்டுதா, இவங்களுடைய எண்ணங்கள் வீடு சார்ந்தது இருக்குதா, இவங்களுடைய ஆசைகள் வீடு சார்ந்ததாக இருக்குதா அப்படின்னா அங்கே குறிகாட்டுது. சரி, இந்த 4ஆம் பாவகம் அப்படிங்கிறது வீடு. அந்த வீடு எங்கே உட்காந்துருக்குன்னா 5ல் இருக்குது. அப்போ வீடு வாங்கலாமா அப்படின்னா தற்போது வீடு வாங்கலாம். எப்படி வாங்கலாம் அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஊரில் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதானா இந்த ஜாதகருக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகருடைய வயது வந்து 36 வயது. அந்த 36 வயசுல வந்து சொந்த ஊரில் வாங்குறதுக்குண்டான எண்ணம் இருக்குதா அப்படிங்கிறது தான் அவங்கள்ட்ட கேட்டோம். ஆமாம், பிறந்த ஊரில் வாங்கணும், அம்மா அப்பா அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்காக வாங்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கூறிய பதில். வாங்குறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்குமானா கிடைக்கும். சரி, இந்த ரேவதி 4ல் இந்த கேள்வி வருமானா ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்துலேருந்தே நான் உதாரணமாக கேட்டேன், ஒரு 4 வருஷமாகவே இது சார்ந்த சிந்தனைகள் தானே ஓடின்னு இருக்குதுன்னு. ஆமாங்க, 4 வருஷமாகவே இருக்குது, பட் இப்போ தான் வாய்ப்புங்கிறது வந்திருக்குது, வாங்கலாமா அதை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது. இப்போ 4ஆம் பாவகம் ஜாதகருக்கு நல்லா இருக்குது, ஜாதகரும் 4ஆம் பாவகத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு.
ஜாதகர் விரயம் செய்யக்கூடிய ஒரு தன்மையில அப்படிங்கிறது இருக்கிறாரு. விரயாதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் லக்னத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. விரயம் செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஜாதகருக்கு இருக்குது. இப்போ மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 4ல இருக்குது. ஜாதகர் முயற்சி பண்ணி வீடு அப்படிங்கிறதும் இங்க சொல்லலாம். சூப்பரா இருக்குது. அவ்வளோ அருமையா பிரசன்னம்ங்கிறது வந்து நிற்கும் நமக்கு. சரி, இந்த 4ஆம் இடத்துல யார் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னா 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 4ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்குது. லக்னாதிபதியும் அவர் தான், 10ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போ அழுத்தம் அப்படிங்கிறது அவருக்கு இருக்கும். எதனாலனா வீட்டுனால ஒரு அழுத்தம்ங்கிறது இந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். வாங்கலாமா கூடாதா, வாங்கலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு தன்மை, வேலை பார்க்குற இடத்துலையா பூர்வீகத்திலையா அப்படிங்கிற ரெட்டை மனசு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா அந்த புதன் அப்படிங்கிறனால தன்னுடைய தன்மையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காது. அப்போ அவருடைய எண்ணம் என்னன்னா வீடு வாங்கலாமா கூடாதா, வாங்கலாமா கூடாதான்ட்டு. இப்போ இந்த ரேவதி 4 எப்போ ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்து இவருக்கு வீடுக்குண்டான பாக்கியம்ங்கிறது அழகாக இங்கே குறிகாட்டுது. சரி, இப்போ வாங்க முடியுமானா எப்போதுமே இந்த லக்னம்ங்கிறது முடியும் போது ஒரு செயல் செய்வது சிறப்பாக இருக்காது. அவர்கிட்ட என்ன சொன்னோம்னா இந்த லக்னம் வந்து பிரசன்னத்தில் ஒரு 6 மாதம் கால அளவு இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மேஷ லக்னமாக மாறிவிடும். அப்போ மேஷ லக்னம் AkshayaLagnam செல்லும்போது ஜாதகருக்கு 4ஆம் பாவகம் வீடுங்கிறது இங்கே நல்லா இருக்குது. 3ஆம் அதிபதி 4ல் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஜாதகர் முயற்சி செய்து வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம். 5ஆம் அதிபதியும் 4ல் உட்கார்ந்துருக்குது. அப்போ மனம் சம்பந்தப்பட்டது, அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வீடு சொந்த ஊரில் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த லக்ன நட்சத்திர புள்ளி கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். ஜாதகர் லோன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. லோனுக்கு ப்ராசஸ் பண்ணின்னு இருக்கீங்களான்னு கேட்டேன். அதுதான் மேடம் லேட் ஆகுது, கிடைக்கல அப்படின்னாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எப்போ, அடுத்து வரக்கூடிய ஜனவரி 2026க்கு அப்புறமாட்டி வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். அவருக்கு ரொம்ப திருப்தி. ஏன்னா எப்போ ஆரம்பிச்சது, எப்போ முடிஞ்சது, நாம் லோன் வாங்கி தான் வாங்க போகிறோமா அப்படிங்கிற லோன் கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அவர் என்ன சொன்னா, ஜாதகர் மேஷ லக்னமாக இருந்ததுன்னா ஜாதகருக்கு கடன் படணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. கண்டிப்பாக லோன் வாங்கி தான் வீடு கண்டிப்பாக வாங்குவீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்ன பதில். ஸோ ரொம்ப எளிமையாக பிரசன்னத்தின் மூலமாக ஒருத்தங்களை கேட்ட கேள்விக்கு பதில் கூற முடியுமானா கண்டிப்பாக முடியும். இதற்கு வந்து நமக்கு Podhuvudaimoorthy சார், நம்முடைய குருஜி அவர்களுக்கு மிக்க நன்றி அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.